வணக்கம் நண்பர்களே, நான் இப்போ நின்று கொண்டிருக்கிறது வந்து Amsterdam சவுட். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது வந்து இங்கே இந்த மாதிரி சிட்டிஸில் வந்து இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் ஒன்று வச்சுருக்காங்க, ரைட்? கீழே ஒரு டிஷர்ட் விழுந்துருக்கு பாருங்க, அதில் போட்டிருக்கு பாருங்க. இதில் டச்சில் தான் எழுதியிருக்கு. என்னென்னா உங்கள்கிட்ட இருக்கிற நீங்கள் பாவிக்க தேவைப்படாத நீங்கள் பாவித்த நல்ல நிலையில் இருக்கிற பொருட்களை வந்து நீங்கள் இதுக்குள்ளே போட்டு வைக்கலாம். தேவையான ஆட்கள் வந்து எடுத்துக்கொள்வாங்க. பாருங்கள், டிஷர்ட் கீழே டிஷர்ட் வேணாம்னு போட்டிருக்காங்க, மேலே வந்து டிஷர்ட் போட்டிருக்கு. டிஷர்ட், டாய்ஸ் அதுகெல்லாம் நீங்கள் தேவை நீங்கள் வீட்டில் பாவிக்காத பொருட்களாக இருந்தால் நீங்கள் இதில் போட்டுட்டு போகலாம். இதில் டெக்ஸ்டைல்னு சொல்லி இருக்குது, என்ன உடுப்பு தேவையான ஆட்கள் வந்து எடுத்துக்கொள்வாங்க. இங்கே பாருங்க. ஸோ அந்த ஒரு நல்ல விஷயத்தை இவங்க செய்கிறாங்க. நம்மட ஊரில் இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்கள் இருந்தால் நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இணைந்திருங்கள். Amsterdam சவுட்டில் வந்து இருக்கிற ஒரு லேக் தான் இது. இங்கே எங்கே பார்த்தாலும் லேக் தான். ஆனால் இது கொஞ்சம் எனக்கு வித்தியாசமாக கொஞ்சம் அழகாக பெருசாக இருந்தது. ஸோ அதனால் கவர் பண்ணினேன். இங்கே வடிவ வடிவான பூக்கள் வச்சுருக்காங்க, பார்த்தீங்கன்னா தெரியும், விதம் விதமான பூக்கள். துலிப் சீசனில் வந்து துலிப் பூக்கள் வைக்கிறவங்க இப்போ இந்த பூ வச்சுருக்காங்க. ஒரு அழகான இடம் தான் Amsterdam சவுத். Amsterdam இல் இருந்து ஒரு 15 மினிட்ஸில் இருக்கிற ஒரு சிட்டின்னு சொல்லலாம். இங்கே பாருங்க, ஒரு போட் வந்து கொண்டிருக்கு. போட் வந்துட்டு பொக்கே கடை, பூக்கள், வித விதமான பூக்கள் வச்சுருக்காங்க. இங்கே வந்து இந்த ஒரு கலாச்சாரம் இருக்குது, பொக்கே கொடுக்குற எல்லாத்துக்குமே நல்ல ஒரு கலாச்சாரம் நான் சொல்லுவேன். நம்மளோட ஊரில் பூக்கள் குறைவு, அதால் நாங்கள் அப்படி பழக்கப்படலைன்னு நினைக்கிறேன். நீங்கள் நினைக்கிறது எனக்கு கேட்குது, ஏன் கொழும்புல இல்லையான்னு கேட்பீங்க. கொழும்புல இருக்குது தான் பொக்கே கொடுக்குற பழக்கம். ஆனால் இங்கே வந்து கொஞ்சம் கூட அதிகமாகவே நான் பார்க்குறேன். எதுக்கெடுத்தாலும் பொக்கே தான். டோனட்ஸ் இப்போ நான் உங்களுக்கு கொண்டு காட்டுறேன் பாருங்கள். அதில் ஒரு சின்ன கார் இருக்குது பாருங்கள், ரெண்டு கார். இங்கே இந்த மாதிரியான கார்கள் வந்து கூட, ஏன்டா டிராஃபிக்கை குறைக்கிறதுக்கு வந்து சின்ன சின்ன ரோடுகளுக்கெல்லாம் போகிறதுக்கெல்லாம் இது கம்பேட்டிபிளாக இருக்குது இந்த கார். பயங்கர விலைண்டு தான் கேள்விப்பட்டிருக்கேன். நார்மல் காரில் விட இந்த காரில் வந்து விலை கூட தான் கேள்விப்பட்டிருக்கேன். இங்கே பாருங்க, எல்லாம் எலக்ட்ரிக் கார் தான். அங்கே ஒரு கார் இருக்குது பாருங்க, இதுவும் சின்ன கார் தான். இந்த மாதிரியான காரில் வந்து நிறைய பார்க்கக்கூடியதாக இருக்குது. இங்கே பாருங்க, இதுவும் சின்ன கார் தான்.
இப்போ நான் எங்கே போய் கொண்டிருக்கேன்டா, Winter Sale. அதாவது இப்போ சம்மர் முடிஞ்சிட்டு இனி வந்து இலை உதிர்காலம் வரும். இலை உதிர்காலம் முடிஞ்சதுக்கு பிறகு Winter வரும். ஸோ அதுக்கு தேவையான Cloths சேல்ஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. அங்கே தான் போய் கொண்டிருக்கேன். அங்கே போய் காட்டுறேன் என்ன மாதிரியான விலைகளில் இருக்குன்னு சொல்லி. இணைந்திருங்கள். ஒரு வழியாக sale இடத்துக்கு வந்துட்டோம். இதில் போட்டிருக்காங்க kids sample sale winter collection அது போட்டிருக்காங்க. அங்கே தான் போய் கொண்டிருக்கோம். ஹோட்டல் ஒன்றில் தான் நடத்துகிறாங்க இந்த சேலை. 50% ஆஃப் வந்து போட்டிருக்கு. நிறைய ஸ்டாக் வந்திருக்கு. சகல விதமான உடுப்புகளும் இருக்குங்க. ஒரு பெரிய கலெக்ஷன் தான். இங்கே பாருங்கள், ப்ரைஸை பார்த்தீங்கன்னா தெரியும், 45 போட்டிருக்கு. ப்ரைமார்க் அந்த மாதிரி கடைகளோட ஒப்பிடக்குள்ள கொஞ்சம் ப்ரைஸ் கூடுன்னு தான் சொல்லுவேன். கொஞ்சம் இல்லை, சரியான கூட. 50% ஆஃப்ன்ற பேரில் கொஞ்சம் அதிகமான ப்ரைஸில் தான் விற்கிறாங்க. ஜாக்கெட்டில் பாருங்கள், விதவிதமான ஜாக்கெட்டுகள். என்ன விலைன்னு பார்ப்போம். 47. விலை கூட தான். எல்லாம் Winter ஜாக்கெட்ஸ்ன்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக 55, கிட்டத்தட்ட 15,000 என்னோட காசுக்கு. இந்த ஜாக்கெட்டை பாருங்கள், பெரிய கலர் ஜாக்கெட் 60. நான் இதே இது ப்ரைமார்க்கில் இதே ஜாக்கெட்டில் 15-16 யூரோக்கு வாங்கலாம். இங்கே கொஞ்சம் விலை கூட்டுன்னு தான் சொல்லுவேன். ஓவர் அம்ஸ்டல்ன்ற இடத்துல நிற்கிறேன். Sale போன நான் Winter சேல்னு சொல்லி ப்ரைஸஸ் கொஞ்சம் ஹை. அவ்வளோ பொருட்கள் வாங்க முடியலை. கொஞ்சம் சாமான்கள் வாங்கிட்டாங்க. இந்த இடம் வந்து நான் இப்போ மெட்ரோக்காக வெயிட் பண்ணி கொண்டிருக்கேன். இதில் ஒரு ஹோட்டலும் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, லெனார்டோ ராயல் ஹோட்டல்னு சொல்லி ஒரு பெரிய ஹோட்டல். இதால் தான் மெட்ரோ வரும். இங்கால வேலை பார்த்து கொண்டிருக்காங்க. ஏதோ வேலை நடந்து கொண்டிருக்கு. இதான் நாங்கள் நிற்கிற ஸ்டேஷன் ஓவர். இணைந்திருங்கள். நான் இப்போ பார்க் ஒன்றுக்கு போகிறேன். Amsterdam சவுட்டில் ஒரு ஃபாரஸ்ட் பார்க் ஒன்று இருக்குன்னு சொல்கிறாங்க. அங்கே தான் போகிறேன். இணைந்திருங்கள்.